மூச்சிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேசரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமம் ஸ்ரீகணேசரீகணேச இரஷமம் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹரஷர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையுமா வந்தடையும் அனைத்து நேர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் மிகவும் மங்களகரமான சோப வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு தான் பிறக்குது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிறக்குற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம் அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்களில் பயிற்சி நடந்து மகரத்துலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப்பொங்கல் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்று ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விளக்கும் வீட்டில் உடனடியாக கட்டிப்பிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில் ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அடுத்தது முப்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறுல எம்பெருமான் தியாகராஜ தியாகராஜர் ஆராதன விழா தொடங்குது இப்படி இந்த மாசத்துல விழாக்கள் இருக்கு இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு மாச பலன்களும் நம்ம சொல்றோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாசத்துல எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர பகவான் ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் இது மாதிரி பொசிஷன்ல இந்த மாசத்துல கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாசத்து விசேஷங்கள் இருக்கு இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா நல்லது நமஸ்காரம் அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த ஜனவரி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா இந்த நீங்க இந்த ஜனவரி பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அவரை தவிர பத்தாம் அதிபதியான சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்கள் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிரங்க ஏன் அப்படின்னாக்க நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும் உங்களை தேவையில்லாத சங்கடத்தில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாக்கும் வாக்கு சாதனத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கும்போது எமோஷன் பயங்கரமாக டென்ஷன் பயங்கரமாக டிப்ரெஷன் இது எல்லாமே இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களை ரொம்ப நிதானமாக செயல்பட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் எமோஷன் பட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு தான் மொத்த நஷ்டமுமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதி இருக்கிறதுனால நீண்ட நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுவிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம்ன்ற வம்சமிருதி இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா உண்டாகும் என்ன ஒன்று ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் சிசரின் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியும் இதுவரை மூணாம் இடத்துல இருந்த சனி பகவான் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார் நாலாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்க பேர் அர்த்த ஆஷ்டம சனி அப்படின்னு பேர் அர்த்தாஷ்டம சனி வந்தாலே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் என்ன அப்படின்னாக்க வண்டி வாகனங்களில் போகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் இல்லைனாக்க தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் கலங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா நாலாம் இடம்ன்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம் அப்படிமோ மாத்ருஸ்தானாதிபதியான நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மாவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு யூரினரி இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் உண்டு இந்த எல்லா பிரச்சனையுமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனை சின்னதாக இருக்கும்பொழுதே அதை நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பெரிய அளவுக்கு விரைய செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனக்காரனான குரு பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டதுனால பிரச்சனை பணத்துல பிரச்சனை தேவையற்ற செலவு பயங்கரமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும் கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்காம சங்கடமும் ஏற்படும் அப்போ இந்த காலகட்டங்கள் ஜனவரி மாதத்திற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தான் குரு பயிர்றாரு அப்போ நமக்கு சாதகமான அம்சம் இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கார் கேது அப்படின்றது ஞானக்காரகன் சொல்லுவோம் அந்த ஞானக்காரகன் கேது பதினொன்றில் இருக்கிறதுனால லாபஸ்தானம் வலுக்குது லாபஸ்தானாதிபதி உங்கள் இடத்துலையே ராசியிலே இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு அப்போ இந்த காலகட்டங்களில் லாபங்கள் கடுமையான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டுன்னே சொல்லலாம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுக்காரம் இந்த குழந்தைகளோட தாய் தகவப்பனுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க குழந்தைகள்னால அந்த அசிங்கங்கள் அத்தனையும் விளவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாணவர்களை பொறுத்தளவுக்கு ஹையர் எஜுகேஷனான ஐஐடி ஜேஇஇ நீட்டு இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க்கு கிடைச்சி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் படிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் ரெண்டில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் பண்ணிங்கன்னா சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதுவரை மேலதிகாரியும் சரி சக தொழிலாளர்கள்கூடையும் சரி இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய காலகட்டங்கள் கருத்து வேறுபாடு மறைஞ்சி திடீர் அதிகாரியுடைய சந்தோஷம் தொடர்பும் ஏற்பட்டு திடீர் பண வரவும் திடீர் பதவி உயரும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக யோகமான காலகட்டங்கள் தங்கம் பிளாட்டினோ நகைகள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது பார்த்தோம்னாக்க வேலை கிடைக்காமல் இருந்த பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாய்மாமனோட உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு சின்னத்திர பெரிய திற கலைஞர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நாளாக வாய்ப்பே இல்லாமல் இருந்தீங்க வருஷ கடைசி அப்படின்றதுனால பட முழக்கம் இருந்துச்சு அப்போ இந்த ஜனவரி தை பிறக்கும் போது புது பட பூஜைகளில் கலந்து கொண்டு புது புது வாய்ப்புகள் கிடைச்சி மேலும் மேலும் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க வியாபாரிகளுக்கு ஒரே கடை வச்சுக்கிட்டு இருந்தவங்க ஃப்ரான்ச்சைஸி எடுத்து புது கடை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபிவிருத்திக்குண்டான அத்தனை காரியங்களும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு பார்த்தோம்னாக்க அரசியல்வாதி அரசியல்வாதிகளுக்கு இதுவரை எந்த ஒரு பதவி வெறும் கிடைக்காம சங்கடத்திலேயே இருந்துகிட்டு இருந்தீங்க நமக்கு கிடைக்குமா கிடைக்காதான்ற சங்கடத்திலே இருந்தீங்க அந்த சங்கடங்கள் அத்தனையும் விலகி நல்ல பதவி அடுத்தது கவர்மெண்ட் கான்ட்ரேட்டு அதே போல் அரசு கூட இருந்த சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் அத்தனையும் சால்வ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா சால்வ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு தசா புத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்ப பெருமான் முருக பெருமான செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க பண்ணிட்டு வந்தீங்கனாலே பாதி பிரச்சனை சொல்யூஷன் கிடைக்கும் இந்த விஷிகராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் தடுமாற்றமான மாதம் எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனையை தவிர்க்கலாம் நல்லது நமஸ்காரம் மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர் சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமம் ஸ்ரீகணேச ஸ்ரீகணேஷ ரக்ஷமம் அனைத்து யூடியூப் நேயர்களுக்கும் ஹரிஹர் ஷர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரை நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னாக்க நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட தகவல்கள் உங்களை வந்தடையுமா வந்தடையும் அனைத்து நேர்களுக்கும் அருக சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் மிகவும் மங்களகரமான சோப வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம் அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்களில் பயிற்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியாவளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழைய இனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டு பொங்கல் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஒன்று ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விளக்கும் வீட்டில் உடனடியாக கட்டி முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில் ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அதுக்கடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவையாறுல எம்பெருமான் தியாகராஜ தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது இப்படி இந்த மாசத்துல விழாக்கள் இருக்கு இதுல பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் விரைவா செல்லும் கிரகங்களை வச்சு மாச பலன்களும் நம்ம சொல்றோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாசத்துல எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் தனுர் ராசிக்கு போறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா நல்லது நமஸ்காரம் அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த ஜனவரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா இந்த நீங்கள் இந்த ஜனவரி பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அவரை தவிர பத்தாம் அதிபதியான சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ இந்த காலகட்டங்கள் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிரங்க ஏன் அப்படின்னாக்க நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களால் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாக்கும் உங்களை தேவையில்லாத சங்கடத்தில் ஆழ்த்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாக்கும் வாக்கு சாதனத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கும்போது எமோஷன் பயங்கரமாக டென்ஷன் பயங்கரமாக டிப்ரெஷன் இது எல்லாமே இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் எமோஷன் பட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு தான் மொத்த நஷ்டமுமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால நீண்ட நாளா திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம்ன்ற வம்சமிருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா உண்டாகும் என்ன ஒன்று ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் சிசரின் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியும் இது ஒரு மூணாம் இடத்துல இருந்த சனி பகவான் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார் நாலாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்க பேர் அர்த்த ஆஷ்டம சனி அப்படின்னு பேர் அர்த்தாஷ்டம சனி வந்தாலே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் என்ன அப்படின்னாக்க வண்டி வாகனங்களில் போகிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் இல்லைன்னாக்க தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் கலங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நாலாம் இடம்ன்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம் அப்படிமோ மாத்ருஸ்தானாதிபதியான நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மாவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு யூரினரி இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் உண்டு இந்த எல்லா பிரச்சனையுமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரச்சனை சின்னதாக இருக்கும்பொழுதே அதை நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பெரிய அளவுக்கு விரைய செலவுகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனக்காரனான குரு பகவானும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டதுனால பிரச்சனை பணத்துல பிரச்சனை தேவையற்ற செலவு பயங்கரமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும் கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்காம சங்கடமும் ஏற்படும் அப்போ இந்த காலகட்டங்கள் ஜனவரி மாதத்திற்கு கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்கணும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் குரு பயிர்றாரு அப்போ தான் நமக்கு சாதகமான அம்சம் இருக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கார் கேது அப்படின்றது ஞானக்காரகன் சொல்லுவோம் அந்த ஞானக்காரகன் கேது பதினொன்றில் இருக்கிறதுனால லாபஸ்தானம் வலுக்குது லாபஸ்தானாதிபதி உங்கள் இடத்துலையே ராசியிலே இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு அப்போ இந்த காலகட்டங்களில் லாபங்கள் கடுமையான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டுன்னே சொல்லலாம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதுக்காரம் இந்த குழந்தைகளோட தாய் தகப்பனுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க குழந்தைகள்னால அந்த அசிங்கங்கள் அத்தனையும் விளவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாணவர்களை பொறுத்தளவுக்கு ஹையர் எஜுகேஷனான ஐஐடி ஜேஇஇ நீட்டு இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான மார்க்கு கிடைச்சி எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் படிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் ரெண்டில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் பண்ணிங்கன்னா சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இதுவரை மேலதிகாரியும் சரி சக தொழிலாளர்கள்கூடையும் சரி இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய காலகட்டங்கள் கருத்து வேறுபாடு மறைஞ்சி திடீர் அதிகாரியுடைய சந்தோஷம் தொடர்பும் ஏற்பட்டு திடீர் பண வரவும் திடீர் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அதே போல் பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக யோகமான காலகட்டங்கள் தங்கம் பிளாட்டினோ நகைகள் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது பார்த்தோம்னாக்க வேலை கிடைக்காமல் இருந்த பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் விளையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாய்மாமனோட உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு சின்னத்திர பெரிய திற கலைஞர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப நாளாக வாய்ப்பே இல்லாமல் இருந்தீங்க வருஷ கடைசி அப்படின்றதுனால படமுணக்கம் இருந்துச்சு அப்போ இந்த ஜனவரி தை பிறக்கும் போது புது பட பூஜைகளில் கலந்து கொண்டு புது புது வாய்ப்புகள் கிடைச்சி மேலும் மேலும் மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா வியாபாரிகளுக்கு ஒரே கடை வச்சுட்டு இருந்தவங்க ஃப்ரான்ச்சைஸி எடுத்து புது கடை தொடங்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு நல்ல விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபிவிருத்திக்குண்டான அத்தனை காரியங்களும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அரசியல்வாதி அரசியல்வாதிகளுக்கு இதுவரை எந்த ஒரு பதவி வெறும் கிடைக்காம சங்கடத்திலேயே இருந்துகிட்டு இருந்தீங்க நமக்கு கிடைக்குமா கிடைக்காதன்ற சங்கடத்திலே இருந்தீங்க அந்த சங்கடங்களை அத்தனையும் விலகி நல்ல பதவி அடுத்தது கவர்மெண்ட் கான்ட்ரேட்டு அதே போல் அரசு கூட இருந்த சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் அத்தனையும் சால்வ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா சால்வ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு தசா புத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம் பெருமான் முருக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க பண்ணிட்டு வந்தீங்கனாலே பாதி பிரச்சனை சொல்யூஷன் சொல்யூஷன் கிடைக்கும் இந்த இந்த ஜனவரி மாதம் கொஞ்சம் தடுமாற்றமான மாதம் எச்சரிக்கையோடு செயல்பட்டோம்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் நல்லது நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்